மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் உள்ள குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது பற்றிய உடனுக்குடன் நேரலையை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் உள்ள குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய செய்திகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உடைப்பினால் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் சாலையில் வீணாக பெருக்கெடுத்து ஓடி வருவதையும் பார்க்க முடிகிறது. குழாய் உடைப்பை சரி செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். வணக்கம் கார்த்திக், தற்போது குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வருகிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
ஜெயா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் இருக்கக்கூடிய குமரன் குன்று என்ற பகுதியில் அருகே வந்து திருப்பூர் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக அமைக்கப்பட்டிருந்த ராட்சத குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கு லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீரானது வீணாகி வருகிறது. பவானி ஆற்றை பொறுத்தவரை இங்கிருந்து திருப்பூர் மாவட்டம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக இரண்டு கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த திட்டங்களின் கீழ் நாள்தோறும் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து ராட்சத மோட்டார் மூலம் உறிஞ்சப்பட்டு பெரிய குழாய்கள் வழியாக திருப்பூருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக அதிக அளவு தண்ணீரானது ஓடி வருகிறது. இதனால் அருகில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் மற்றும் தடுப்பணைகளுக்கும் இந்த தண்ணீர் பரவி இருக்கிறது. ராட்சத குழாய் என்பதால் குறுகிய நேரத்திலேயே இந்த குழாயிலிருந்து பல லட்சம் லிட்டர் நீரானது வெளியேறி வீணாகி வருகிறது. சமீபத்தில் சாலை விரிவாக்கத்திற்காக அன்னூர் சாலையில் மரங்கள் வெட்டப்பட்டதால் அந்த மரங்களின் வேர்கள் மீது வேர்களானது குழாய்கள் மீது படிந்திருந்த நிலையில் அதில் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளுக்கு அந்த பகுதி மக்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில் பழுது நீக்கக்கூடிய பணிகள் துவங்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் குடிநீர் திட்டங்களின் பராமரிப்பு மற்றும் கண்காணிப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஜெயா.
கோவை கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டது குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி கார்த்திக்.